அத்தை நீங்கள் போங்க, நான் மியூசிக் போடுறேன். மாமியா மாமியா செய்ய தெரியாத சேமியா சேமியா, ஐயோ அடி வாங்க போகுது டம்மியா டம்மியா, கொஞ்சம் கொஞ்சம் பேசுங்க கம்மியா கம்மியா, அவனிப்பா பொம்மையா பொம்மையா, அடிக்கடி ஏங்கி அடிதடி வாங்கி ஐயோ மாமியா மாமியா எங்க மாமியா மாமியா. அடடடா. அத்தை பாட்டு எப்படின்னு சொல்லவே இல்லை. அடியே வாயை மூடி திருடி. யார் அது கேவலமாக பாட்டு பாடுறது? நீங்கள் தானா? அடியே உனக்கு அவ்வளோதான் மரியாதை பார்த்துக்க. என் மருமக வந்தால என்னடி கேவலப்படுத்தி அமைச்சு விட்ற? உனக்கு என்ன திமிரா இருக்க? அவளை பின்னாடி வச்சுக்கிட்டு எல்லாமே ஆடிக்கிட்டு இருக்க. இந்த வீட்டில் குடியிருக்க மாட்டா பார்த்துக்க. எதிர்த்த வீட்டில் இருந்துக்கிட்டு என்னென்ன ஆட்டம் போடுற? சண்டை இழுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கியாடி நீ? ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. எதுவும் பிரச்சனை பண்ணலாம் நாங்கள் நினைக்கிறதே கிடையாது. நாங்கள் பாட்டுக்கு எங்கள் வேலையை பார்த்துட்டு இருக்கோம், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். அதெல்லாம் நீங்கள் எதுவும் நினைக்க வேணாம். நாங்கள் உங்கள் பிரச்சனைக்கு வர மாட்டோம், நீங்கள் எங்கள் பிரச்சனைக்கு வர வேணாம். அடே பட்டு, நீ அமைதியா இருடி. என்ன பட்டு நொட்டுன்னு இருக்க? என்ன அமைதியாரு அமைதியாருன்னு இருக்க? என்னமோ அடிச்சு போடுற மணிக்கு பேசுகிற. எங்கள் அடி பார்ப்போம். எங்க உங்களுக்கு இப்போ என்ன வேணும்? நீங்கள் வாட்டுக்கு வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க. என்னன்னு முதல்ல சொல்லுங்க. எங்களுக்கும் கோவம் வரும், அடிக்கவும் தெரியும். அடிக்காம இருக்க மாட்டோம்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. குடும்பியை பிடிச்சி கர கரன்னு தர தரன்னு இழுத்துட்டு போய் நான் அடிக்கிற அடியில் எல்லாமே பிதுங்கிட்டு வந்துட்டு பார்த்துக்கோங்க. சும்மா நினச்சிட்டு இருக்கீங்களா? என்னன்னு முதல்ல சொல்லுங்க. தேவலமாக வந்து பிரச்சனை பண்ணக்கூடாது. ஏய் அடியே, என்னம்மா திமுறா பேசுற? அத்தை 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 இங்கே பாருங்க அத்தை. மருமகளே நீ பேசாம இரு. இவளை என்னதான் பண்ணலான்னு பார்த்துடலாம். ரெண்டில் ஒன்று இன்னைக்கு பார்த்துட்டு வந்துடுறேன். அத்தை வெளியே நிறைய நாய் வரப்போகுது போலத்த. நாயெல்லாம் கூட்ட கூட்டமாக வந்துகிட்டு இருக்கு, என்னன்னே தெரில. வெளியே போனோம்னா கடிச்சு போடும் அத்தை. எப்பயே வாங்கத்த, வேகமாக வீட்டுக்கு ஓடி போயிடுவோம். அப்புறம் வரட்டுச்சுன்னா தாங்க மாட்டோம், பார்த்துக்குங்க. நாயை பார்த்த கூட இவ்வளோ பயப்படுறீங்க. நாங்கள்லாம் யார்? எங்ககிட்டயே வந்து நீங்கள் இப்படி பண்ணுறீங்களே. நான் சண்டை வரக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். தேவையில்லாமல் எங்கள் பிரச்சனைக்கு வர வேணாம். யார் பிரச்சனைக்கு நீங்களும் வராதீங்க. என்ன உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு பண காசு இருந்தால் நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. முடிஞ்சால் பக்கத்தில் யாருனாச்சும் இருந்தாங்கன்னா உதவி பண்ணுங்க, அவ்வளோதான். என்ன தேவையில்லாமல் அடுத்தவங்களை குடியை கெடுத்து சந்தோஷமாக இருக்காதீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். ஏய் கண்ணம்மா, என்ன எங்கள் அத்தையை பார்த்தா உனக்கு லூசு மணிக்கு தெரியுதா? அடே அவ சொல்லவே இல்லை, நீ தான் சொல்கிற. அமைதியாரு.